Hello friends, welcome to my channel Indian Samayal. Hello friends, இன்றைக்கி Lunch Combo வரகரிசி முளைக்கட்டின முழு உளுந்தம் பயிறு சாதம் எள்ளு துவையல் எப்படி செய்வோம் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் வரகரிசி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் நாலு கப்பு தண்ணி ஊற்றி கழுவுன வரகரிசியும் போட்டு அரை கப்பு முளைக்கட்டின முழு உளுந்தம்பயிறு, பூண்டு, தேங்காய் துருவல், துருவிய தேங்காய், உப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் நல்லா கலந்து குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடணும். ஒரு விசில் விட நல்லா குழைய வேகவும். தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் ஜீரகம், வெந்தயம், துருவிய பூண்டு, ரெண்டு குண்டு மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதக்கி இந்த தாளிப்பை குக்கரில் குக்கர் ஓப்பன் பண்ணி வரகரிசி உளுந்தம்பயிறு சாதத்தில் கலந்துருங்க. சூப்பரான வரகரிசி சூப்பரான வரகரிசி முளைக்கட்டின உளுந்தம்பயிறு சாதம் ரெடி. இதுக்கு சைடிஷாக எள்ளு துவையல் பண்ணுவோம். எள்ளு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிடும். நல்லா வெடிக்கும் வர நல்லா வறுக்கணும். வறுத்து ஒரு பவுலில் தனியாக வச்சுக்கோங்க. அதே பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, புளி, துருவிய தேங்காய், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதக்கினாலே போதும். மிக்சி ஜாரில் வறுத்த எள், இந்த வதக்கின பூண்டு, தேங்காய் துருவல், காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. சூப்பரான சுவையான எள்ளு துவையல் ரெடி.